NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். நேயர்களே, அவதூறு வழக்கு தாக்கல் செய்வது எப்படி என்ற தலைப்பை பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். மருத்துவர் இனத்தை சார்ந்த நாவிதர்களை பொழுது போகாத நாவிதன் பூனையை பிடித்து வந்து முடித்திருத்தம் செய்தது போல என்ற அவதூறு வாசகம் அடங்கிய செய்தியை கடந்த 9/11/2024 தேதி தினமலர் தனது வெளியீட்டில் வந்து இந்த அவதூறு செய்தியை வந்து பரப்பியிருக்காங்க. இதனால் மனமுடைஞ்ச வீர தியாகி விஸ்வநாத தாஸ் தொழிலாளர் கட்சியின் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் திரு கோ ஏழுமலை வந்து இது சம்பந்தமாக வந்து சட்ட ஆலோசனை நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அவருக்கு சட்ட ஆலோசனை சொல்கிறதுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளரும் தினமலர் நாளிதழினுடைய நிர்வாகிகளும் பேசிய ஆடியோக்களை இங்கே வந்து நம்ம பதிவிட்டிருக்கோம். அதை கேட்டுட்டு வாங்க நேயர்களே.
சார்
ஹலோ,
தினமலருங்களா?
ஆமாங்க.
சார், நான் வீரத்தியாகி விஸ்வநாத தொழிலாளர் கட்சியிலேருந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் பேசுகிறேன் சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
தினமலரில் 10வது பக்கமாக வந்து ஒரு நியூஸ் போட்டிருக்கீங்க.
ம்
அதுதான் வேலையில்லாத முடித்திருத்தும்
ம்
நாவிதர் வந்து வேலையில்லாத முடித்திருத்தும் நாவிதர் வந்து பூனை பிடிச்சது சிகாரங்க பண்ண மாதிரி ஒரு நியூஸ் போட்டிருக்கீங்க.
ம்
அது தவறு இல்லைங்களா சார்?
ஆ
அந்த மாதிரி போடலாங்களா நியூஸு?
அதை ரிப்போர்ட்ரு நீங்கள் என்ன கொஞ்ச நேரம் வச்சு பேசுறீங்க, கால் மணி நேரம் ஆச்சு.
இல்லைங்க சார், இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன்.
அதுதான்.
இப்போ தான் நியூஸ் போயிட்டு தான் இருக்குது, அந்த மாதிரி போடலாமா சார்?
ஆ
இப்போ நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். இப்போ தலைமையிலேருந்து தகவல் வந்துச்சு.
சார், இது வந்து எந்த எடிஷனில் வந்ததுன்னு தெரியணும் சார். நீங்கள் கள்ளக்குறிச்சின்னா திருச்சியில் வந்ததா? இது வந்து நம்ம இது சென்னை, இது வந்து சென்னை.
ஆ, கள்ளக்குறிச்சி மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம்னு சொல்லுங்கள். புரியுதுங்க சார். இப்போ சென்னையிலேருந்து தான் போட்டிருக்கீங்க அந்த நியூஸை.
ம் ம்
அதாவது வேலை இல்லாத நாவிதர் வந்து பூனை பிடிச்சி மொழி திருத்தம் செய்தது போலன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க கொடுத்ததா நியூஸ் வந்து பிஜேபி பற்றி தாழ்த்தி பேசுகிற மாதிரி போட்டிருக்கீங்க அதில்.
சரி சார், நான் ரிப்போர்ட்டு சொல்கிறேன் சார்.
அந்த மாதிரி போடலாமா சார்? நம்ம எல்லா சலூன் கடையிலையும் பேப்பர் வாங்குகிறோம்,
ம்
நீங்களும் வரீங்க, அழகுபடுத்துறதுக்கு வரீங்க நம்ம கடைக்கு. அந்த மாதிரி செய்யலாமா? அந்த நியூஸ் வந்து ஒரு இழிவுபடுத்தி பேசுன மாதிரி போடக்கூடாது இல்லைங்களா?
சரி சரி சார், பார்க்குறேன் சார். நான் பார்த்து ரிப்போர்ட்ரு சொல்கிறேன் சார்.
ஆ ஓகே.
ஹலோ,
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
மேடம், நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வந்து வீரத்தியாகி விஸ்வநாத தொழிலாளர் கட்சி மாவட்ட செயலாளர் பேசுகிறேங்க மேடம். ஏழுமலை மேடம், நியூஸ் போட்டிருக்கீங்க சென்னையில்.
சொல்லுங்கள். ம்
அதாவது வேலையில்லா நாவிதர் வந்து பூனை பிடித்து முடித்திருத்தம் செய்தது போல் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி.
அது எதுக்கு மறுப்பு எதுவுமே தெரிவிக்கலைங்க மேடம். அது போட்ட தவறு இல்லைங்களா?
ஹலோ
சார் வணக்கம் சார். நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து வீரத்தியாகி விஸ்வநாத தொழிலாளர் கட்சியிலேருந்து ஏழுமலை பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அதாவது வேலையில்லா நாவிதர் வந்து பூனை பிடித்து முடித்திருத்தம் செய்தது போல் அப்படின்னு சொல்லிட்டு
இல்லை, அதுக்காக தான் தொடர்ந்து எங்கள் ஃபோனும் வந்திருக்கு, சரிங்களா?
சார், அந்த மாதிரி போடலாமாங்க சார்? இப்போ எல்லா மாவட்டத்துலையும் ஒரு
இல்லை, இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ
இது ஃபால்ட்டா இல்லை என்னன்னு தெரியல, அந்த மாதிரி இது பப்ளிஷ் ஆகிருக்கு, சரிங்களா?
ஆ
உங்கள் சைடில் இருந்தும் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் ஃபோன் வந்துட்டு தான் இருக்குது, சரிங்களா?
புரியுது சார். இப்போ நம்ம கடையில் வந்து தான் சிகை அலங்காரம் பண்ணுறீங்க, எல்லாருமே வந்து செய்கிறீங்க.
ஆமாம், அது எல்லாமே நீங்கள் சொல்கிறது உங்கள் ஆதங்கம் புரியுது சார்,
உங்கள் முன்னாடியே அந்த பேப்பர் நாங்கள் வாசித்து காமிச்சா எப்படிங்க சார் இருக்குது உங்களுக்கு?
புரியுது. இதுக்கு மேலே அந்த மாதிரியான ஃபால்ட் வராமல் நாங்கள் உள்ளே சொல்லியிருக்கோம், சரிங்களா?
ஆ ஆ
சொல்லியிருக்கோம், வர நாளில் அந்த மாதிரி வராது. இது கடைசியாக இருக்கும், சரிங்களா?
ஓகே ஓகேங்க சார், ரொம்ப நன்றி.
ஆ.
என்ன நேயர்களே, ஏழுமலை சாரும் தினமலர் நாளிதழுடைய நிர்வாகிகளும் பேசுனதை கேட்டிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஏழுமலை சார் வந்து தனது இனத்தை பற்றி ஏன் வந்து இவ்வளோ கேவலமாக வந்து எழுதிருக்கீங்க, யாரோ எழுதுனதை பிரசுரிக்கும் போது பார்க்க மாட்டீங்களா, கண்மூடித்தனமாக வந்து பிரசுரம் பண்ணியிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதங்கத்தை வந்து அவர் வந்து வெளிப்படுத்தியிருந்தார். அதுக்கு அவங்க வந்து மழுப்புற பதிலாகவே வந்து அந்த பேசுகிற மூணு பேருமே வந்து மழுப்புற பதிலை தான் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அவர் வந்து என்ன சொல்கிறாரு, அவதூறு செய்தியை பரப்பியிருக்கீங்க, இதுக்கு மாற்றுச் செய்தியை வெளியிடுங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் கேட்குறாரு. ஆனால் மாற்றுச் செய்தியை வந்து அவங்க வெளியிடுறோன்ற அந்த தகவலை வந்து அவங்க பதிவிடவே இல்லை. செய்கிறோம், இனிமேட்டு செய்ய மாட்டோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கட்டி செய்த தவறை வந்து நாங்கள் வந்து அதுக்கு மாற்றுச் செய்தி வெளியிடுறோன்ற தகவலையே வெளியிடலை. அதனால தான் அவர் வந்து நம்ம ஏழுமலை சார் வந்து நமக்கு தொடர்பு கொண்டு அவங்க மேலே வழக்கிடுறதை வந்து நீங்கள் வந்து ஒரு காணொலியாக பதிவிடுங்க, அதை பார்த்து நாங்கள் வந்து அவங்க மேலே அவதூறு வழக்கு செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த இனத்து மக்களுக்காகவே நமது யூடியூப் சேனல் சார்பாக வந்து அவங்களுக்கு வந்து இந்த சட்ட விஷயத்தை வந்து நம்ம வந்து வெளிப்படுத்துகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அவதூறு வழக்கு வந்து யார் யாருக்காக செய்யலாம் அப்படின்றது வந்து பழைய சிஆர்பிசியில் 199இல், இப்போ புதிய திருத்த சட்டம் வந்து இருக்கு இல்லையா BNSSல, அது வந்து 222இல் இந்த ரெண்டு பிரிவையும் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மூடர், பைத்தியம், 15 வயசுக்கு உள்ளே இருக்கிற குழந்தைங்க, அதாவது சமுதாய வழக்குப்படி முகத்தை வெளியே காட்டக்கூடாத அந்த நபர்களுக்காக வேறொரு நபர் வந்து அந்த நீதிமன்றத்தினுடைய அனுமதி பெற்று வழக்கிடலாம். மற்றவங்கெல்லாம் வந்து யார் மேலே வந்து அவதூறு சுமத்தப்பட்டதோ அவங்க தான் நேரடியாக வந்து வழக்கிட முடியுன்றதை இந்த பழைய சிஆர்பிசி 199லையும் இப்போ புதிய திருத்த சட்டம், அதாவது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சட்டம் 2023 பிரிவு 22ல் வந்து தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு. இப்போது இதுக்கு வந்து ஒரு ப்ரைவேட் கேஸு ஃபைல் பண்ணணும் அப்படின்னா பழைய சிஆர்பிசி சட்டத்தில் வந்து 200ல் வந்து ஃபைல் பண்ணலாம். இப்போ புதிய பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா சட்டம் 2023 பிரிவு 223ல் வந்து வழக்கிட முடியும். இப்போ அவதூறு வழக்குக்கு வந்து என்ன தண்டனைன்னா பழைய ஐபிசியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 501 உட்பிரிவு ஆவில் வந்து தண்டிக்கலாம். இப்போது BNS, அதாவது பாரதிய நியாய சங்கீதா சட்டம் 2023 பிரிவு 356(3) வந்து அவங்கள தண்டிக்கலாம். இதுக்கு என்ன தண்டனை? அவதூறு பரப்புனா, அதாவது அச்சடித்து நம்ம சொல்கிற காணொலியில் இருக்கின்ற அந்த விஷயத்துக்கு சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு அவதூறு செய்தியை அச்சடித்து வெளியிட்டிருக்காங்க. அதனால் அவங்க மேலே வந்து என்ன, அவங்களுக்கு என்ன தண்டனைனா 2 வருஷம் தண்டனை அல்லது அபராதம் அல்லது ரெண்டுமே சேர்த்து வழங்கும், நீதிமன்றம் வழங்கும். அதனால் இந்த வழக்கை எப்படி தாக்கல் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த புதிய திருத்த சட்டம் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா சட்டம் 2023 பிரிவு 223 ஒரு பெட்டிஷன் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க. அதில் வந்து உங்கள் மேலே வந்து அவதூறு பரப்பியதற்கான அந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். அது அந்த மனுவுக்கு வந்து 20 ரூபா கோர்ட்டு ஸ்டாம்ப் போட்டால் போதும். அதுக்கு ஒரு அஃபிடேவிட் வைங்க. அஃபிடேட்டில் வந்து நீங்கள் வந்து நோட்டரி சைன் வந்து வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டு மனுவுக்குமே தனித்தனியாக வந்து டாக்கெட் ஷீட் வந்து ஃபைல் பண்ணிக்கோங்க. ஒரு அவதூறு வழக்கு போடுறதுக்கு எது முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து உங்களை அவதூறாக வெளியிட்டாங்க இல்லையா, அந்த செய்தியினுடைய அசல் செய்தித்தாளை வந்து நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கணும். அதுக்கு ஒரு டாக்கெட் ஷீட்டு வச்சு அந்த இணைப்பு ஆவணங்களில் இந்த அவதூறு செய்தி வந்த அந்த பத்திரிகையினுடைய அந்த செய்தித்தாளை ஒரிஜினலை வந்து நீங்கள் வந்து இணைக்கணும். அதுக்கப்புறம் அந்த இப்போது இந்த வழக்கில் வந்து தினமலர் நாளிதழ் வந்து வெளியிட்டிருக்காங்க இல்லையா, அதனால் தினமலர் நாளிதழுடைய நிர்வாகத்துக்கு வந்து என்ன பண்ணணும், அறிவிப்பு நோட்டீஸ் வந்து நீங்கள் அனுப்பணும். அறிவிப்பு நோட்டீஸ் அனுப்பும்போது அந்த அஞ்சல் ரசீது, அவங்க பெற்றுக்கொண்ட ஒப்புகை எட்டு, இந்த மூன்றுத்தையுமே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அசலாகவே வந்து நீங்கள் வந்து இணைச்சி தாக்கல் செய்யலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டாக்கெட் ஷீட் வந்து இணைக்கணும். இது போல் தான் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த அவதூறு வழக்கை வந்து தாக்கல் செய்யணும். இப்போது இதுக்கு என்ன தண்டனைன்றதை சொல்லிட்டேன். பழைய சிஆர்பிசியில் வந்து எதன்படி தாக்கல் பண்ணணும், புதிய BNSSல எதன்படி தாக்கல் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இது யார் யார் தாக்கல் செய்ய முடியும், யார் யார் வந்து தாக்கல் செய்ய முடியாது, அவங்களுக்காக யார் தாக்கல் செய்யலாம் அப்படின்றதையும் பழைய சிஆர்பிசியில் என்ன சொல்லியிருக்கு, இது புதிய திருத்த சட்டம் பாரதிய நாகரிக சுரக்ஷா சங்கீதா சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதையும் நம்ம வந்து சொல்லிட்டோம். இப்போ இது போல தான் நேயர்களே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த அவதூறு செய்தியை வந்து வெளியிட்டாங்கன்னா, அதாவது யார் வெளியிடுறாங்க அப்படின்னா, பத்திரிகை செய்தி மூலமாக அச்சடித்து வெளியிடுறாங்கன்னா அந்த பத்திரிகையுடைய நிர்வாக இயக்குனர்லேருந்து அச்சடித்தவங்களிருந்து அது பிரசுரம் பண்ணி அது வெளியே கொண்டு வெளியே அனுப்புகிறவங்களிருந்து அவங்க எல்லார் மேலேயுமே வந்து அவதூறு வழக்கு, டெஃபமேஷன் வழக்கு வந்து தொடுக்கலான்றதை வந்து இந்த காணொலி மூலியமாக நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது சட்ட சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து இலவசமாக வந்து எனக்கு தெரிஞ்ச சட்ட ஆலோசனையை நான் வந்து வழங்குறேன். இந்த காணொலியை தவிர்த்து இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். அதாவது நான் வந்து திண்டிவனத்தில் C1 காவல் நிலையத்தில் ஒரு புகார் ஒன்று கொடுத்துருந்தேன். அந்த புகாரில் நான் தான் புகார்தாரர்.
எதிரி மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆனால் வந்து அன்னைக்கு இருந்த தினத்தந்தி ரிப்போர்ட்டர் என்ன பண்ணிட்டாருன்னா, என் மேலே வழக்கு போட்ட மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா பத்திரிகையில் வெளியிட்டாங்க. இந்த அவதூறு செய்தியை வந்து நீங்கள் வந்து மாற்றுச் செய்தி வெளியிடுங்க, அல்லது எனக்கு வந்து நீங்கள் வந்து நஷ்டஈடு கொடுக்க வேண்டியதுக்கு வரும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், முதல்ல வந்து கடலூரில் இருக்கிற தினத்தந்தி ஆஃபீஸுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பினேன். நோட்டீஸ் அனுப்பினோன்னா அவங்க எந்த விதமான ரிப்ளைவும் எனக்கு தரலை. உடனே நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திண்டிவனத்தில் இருந்த வட்ட சட்டப்பணி ஆணைக்குழுக்கு வந்து ஒரு லெட்டர் வந்து ஃப்ரம் டு போட்டு லெட்டர் எழுதி, இந்த மாதிரி எனக்கு என் மேலே வந்து அவதூறு பரப்பியிருக்காங்க, அவங்க மேலே வந்து நீங்கள் வந்து டெஃபமேஷன் வழக்கு தொடுக்கிறதுக்கு எனக்கு சட்ட ஆலோசனை கொடுங்க, இல்லைன்னா ஒரு இலவச சட்ட வழக்கறிஞரை வச்சு கொடுங்க, இல்லைன்னா அவங்கள கூப்பிட்டு அழைச்சி ஒரு சமரசம் பேசுங்கன்னு சொல்லிட்டு நான் என்னுடைய ப்ரேயர் வந்து முடித்து கொடுத்துருந்தேன். அதன்படியே வந்து 3 சம்மன் நினச்சாங்க. 3வது சம்மனுக்கு அந்த கடலூரில் இருக்கிற தினத்தந்தி ஆஃபீஸில் இருக்கிற நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு மேனேஜர் வந்துட்டார். வந்துட்டு ஏங்க இந்த மாதிரிலாம் அனுப்பியிருக்கீங்கன்னு கேட்டார். இல்லைங்க, உங்கள் ரிப்போர்ட்டர் வந்து திண்டிவனத்தில் இருக்கிற ரிப்போர்ட்டர் வந்து என்னென்ன மாதிரிலாம் பண்ணியிருக்காரு பாருங்கள், நான் கொடுத்த எஃப்ஐஆரில் யார் புகார்தாரர் பாருங்கள், யார் அக்யூஸ்ட்டும் பாருங்கள், உங்கள் பத்திரிகையில் வெளியிட்டு இருக்கிற அந்த செய்தியில் யார் புகார்தாரர் யார் வந்து அக்யூஸ்டுன்றதை மாற்றி எழுதியிருக்காரு பாருங்கள், இது வந்து எனக்கு வந்து பெரிய அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஒன்று இதை மாற்றுச் செய்தி வெளியிடுங்க, இல்லைனா எனக்கு வந்து தக்க நஷ்டஈடு வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த விஷயத்துலேருந்து பின்வாங்காமல் நின்றதுனால அடுத்த வாரமே என்ன பண்ணாங்கன்னா மாற்றுச் செய்தி வெளியிட்டாங்க. அப்போ இப்போ நாம் வந்து என்ன பண்ணிருக்கோம், அப்பயே என்ன பண்ணிருக்கோம்னா, தினத்தந்தி நிர்வாகத்து மேலே, தினத்தந்தி நாளிதழ் மேலே வழக்கிட்டு அதில் ஜெயிச்சு இருக்கோம். நம்மளுடைய நோக்கம் அவங்கள திருத்துறதான்னு கட்டி அவங்ககிட்ட இருந்து பணம் பறிக்கின்ற வேலை கிடையாது. அதனால் அன்றைக்கே நம்ம வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் வழக்கே போடலை. ஆனால் இந்த மாதிரி ஒரு இந்த நீதி அமைப்புக்கு சென்று, அதாவது வட்ட சட்ட பணியாணை குழுக்கு சென்று நீங்கள் கூட என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, அந்த தினமலர் மேலே வந்து நீங்கள் நான் செய்த மாதிரியே அந்த வழியை பின்பற்றி கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஒரு அறிவிப்பு நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்க வருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற அந்த கோரிக்கையை ஏற்று அந்த மாற்றுச் செய்தி வெளியிடுவதற்கான வழிவகைகள் பிறக்கலாம். அதனால் நான் செய்த பாணியிலையும் நீங்கள் செய்து பாருங்கள். இந்த காணொலியில் முக்கியத்துவம் கொடுத்து பேசப்பட்டிருக்கிற அந்த அவதூறு வழக்கு தாக்கல் செய்வது எப்படி என்ற அந்த தலைப்புக்கு ஏற்றவாறு சொல்லியுள்ள அந்த காணொலியையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் என்ற செய்தியை வந்து இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேன். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.